வணக்கம். இதாங்க ஆமணக்குன்னு சொல்கிறது. இது ஆமணக்கு இலை. இதில் காய், இதான் காய் பார்த்துங்க. இதான் காய், ஆமணக்கு காய். இது ஆமணக்கு காயின்னு சொல்லுவாங்க. இது ஆமணக்கு காயின்னு சொல்லுவாங்க. ஆமணக்கு எண்ணெய்ன்னு சொல்லுவாங்க. இந்த காயை வந்து முத்து இதில் மூணு இது இருக்கும். அதை வந்து காய வச்சு வெடித்தது பிறகு எண்ணெய் எடுப்பாங்க. ஆமணக்கு எண்ணெய், முத்துக்கொட்டை எண்ணெய் அப்படின்னு சொல்லுவாங்க. விளக்கெண்ணெய்ன்னு சொல்லுவாங்க. சூட்டுக்கு ரொம்ப நல்லது. இந்த எண்ணெயை தேய்ச்சி குளித்தா தலைமுடி வளரும்னு சொல்லுவாங்க. இதில் உள்ள எண்ணெயை. இதெல்லாம் உங்கள் ஊரில் இருக்கான்னு எங்களுக்கு சொல்லுங்கள். இந்த எண்ணெய், அதாவது முத்துக்கொட்டை எண்ணெய், ஆமணக்கு எண்ணெய், விளக்கெண்ணெய், இது உங்கள் ஊரில் என்ன பேர் சொல்லுவாங்கன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஊரில் ஒரு ஒரு பேர் சொல்லுவாங்க. உங்கள் வீட்லலாம் இதை மாதிரியே இந்த விளக்கெண்ணெய் தயார் பண்ணியிருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். கிராமங்களில் அதற்கு முன்னாடி எண்ணெய் தயாரிப்பாங்க. ஆமணக்கு எண்ணெய்ன்னு சொல்லுவாங்க, முத்து கொட்டை எண்ணெய்ன்னு சொல்லுவாங்க, அதுக்கடுத்து விளக்கெண்ணெய்ன்னு சொல்லுவாங்க. குழம்பெல்லாம் ரொம்ப தாளிப்பாங்க, நல்லாயிருக்கும் சுவையாக, உடம்புக்கு அவ்வளவு நல்லதுங்க இதில் எண்ணெய் சாப்பிட்டா. யார் யார் இந்த ஆமணக்கு செடியை பார்த்துருக்குறீங்க? அதாவது விளக்கெண்ணெய், முத்துக்கொட்டை எண்ணெய்ன்னு சொல்லுவாங்கள்ல, இதை யார் யார் பார்த்துருக்கீங்க, யார் யார் வீட்டில் இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள்லாம் ஏழைங்க, உங்களால் ஒருத்தவங்க வளர்ந்ததா இருக்கட்டும். உங்கள் பேரையும் அப்படியே சொல்லிவிடுங்க.